கல்முனை Friendly Guiders பவுண்டேஷனினால் மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு. கல்முனை Friendly Guiders பவுண்டேஷனினால் கல்முனை அல் அஸ்ஹர் வித்தியாலயத்தில் தரம் ஒன்பதில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு இரண்டு நாள் செயலமர்வாக கரியர் கைடன்ஸ் செயலமர்வு மற்றும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு இன்று இடம்பெற்றிருந்தது. இந்நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக அமினாஸ் ஜுவல்லரியின் முகாமைத்துவ பணிப்பாளர் ஏ ஆர் எம் கியாஸ் அவர்கள் கலந்து கொண்டதுடன் வளவாளராக மேஜர் கே எம் தமீம் அவர்களும் கௌரவ அதிதிகளாக பாடசாலையின் பிரதி அதிபர்களான எம் எச் எம் இஸ்ஸத் மற்றும் எஸ் எம் எஸ் ரிசானா ஆகியோர் கலந்து கொண்டதுடன் பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள், பவுண்டேஷனின் உயர்வீர உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இந்நிகழ்வில் தலைமையுரை மற்றும் வரவேற்புரையினை ஃப்ரெண்ட்லி கைடர்ஸ் பவுண்டேஷனின் ஸ்தாபக தலைவரும் சிரேஷ்ட இளம் ஊடகவியலாளருமான பிரபல சமூக சேவையாளரும் S A S M Arham அவர்கள் நிகழ்த்தியதுடன் பிரதம அதிதி உரையினை கல்முனை அமினாஸ் ஜுவல்லரியின் முகாமைத்துவ பணிப்பாளரான ஏ ஆர் எம் கியாஸ் அவர்களும் உரை நிகழ்த்தினார்கள். அதனைத் தொடர்ந்து வளவாளராக வருகை தந்திருந்த மேஜர் கே எம் தமீம் அவர்களும் பிரதி அதிபர் எம் எச் எம் இஸ்ஸத் ஆகியோர் உரையாற்றியதுடன் அதனைத் தொடர்ந்து செயலமர்வு பற்றிய தங்கள் கருத்துக்களை மாணவிக மாணவிகளும் தெரிவித்திருந்தனர். மேலும் குறிப்பாக வரவேற்புரையினை அமைப்பின் ஸ்தாபக தலைவரும் சிரேஷ்ட இளம் ஊடகவியலாளரான பிரபல சமூக சேவையாளர் ஏ எஸ் எம் அர்ஹம் அவர்கள் கருத்து தெரிவிக்கும் போது, எமக்கு இந்நிகழ்வை ஒழுங்கான முறையில் செய்து முடிப்பதற்கு உதவிய வளவாளரான மேஜர் கே எம் தமீம் அவர்களுக்கும் அதனை நல்ல முறையில் ஒத்துழைத்து வழங்கிய செயற்பட்ட மாணவ மாணவிகளுக்கும் இந்நிகழ்வுக்கு பண உதவிகளையும் அனுசரணைகளையும் வழங்கிய கல்முனை முஹையதீன் பெரிய பள்ளிவாயலின் பொருளாளரும் பிரபல தொழிலதிபரும் சமூக சேவையாளருமான எஸ் எம் ரிஃப்னாஸ் அவர்களுக்கும் அமினாஷ் ஜுவல்லரியின் முகாமைத்துவ பணிப்பாளர் ஏ ஆர் எம் கியாஸ் அவர்களுக்கும் சிரேஷ்ட கணித பாட ஆசிரியரும் தொழிலதிபருமான எம் எச் எம் ஃபாயிஸ் அவர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதோடு இந்நிகழ்வு நடத்துவதற்கு எந்தவித மறுப்பும் தெரிவிக்காமல் அனுமதி தந்து ஒத்துழைப்பு வழங்கிய பாடசாலையின் அதிபர் எச் அலி அக்பர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்ததோடு இந்த சமூக சேவை பணியில் ஈடுபடுவதற்கு உற்சாகப்படுத்தி வழிகாட்டிய எனது அரசியல் குரு கல்முனை முன்னாள் மாநகர சபை பிரதி முதல்வரும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பொருளாளரும் கல்முனை ரஹ்மத் பவுண்டேஷனின் ஸ்தாபக தலைவருமான ரஹ்மத் மன்சூர் அவர்களுக்கும் விசேடமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் செய்து கொண்டிருக்கும் பல சமூக சேவைகள் போன்று எமது மக்களுக்கு என்னால் முடிந்த சேவைகளை முன்னெடுப்பதே எனது நோக்கம் என்றும் கூறியிருந்தார். மேலும் இந்நிகழ்வின் இறுதி அம்சமாக பிரதம அதிதி வளவாளர்களுக்கான நினைவு சின்னம் வழங்கி கௌரவிக்கப்பட்டதுடன் மாணவர்களுக்கான சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டது.